வணக்கம் மக்களே, குட் மார்னிங். உங்களுக்கு கம்முன்னு இருக்கணும்டா டேய். பா பா அம்மாட்ட போகிற மேலே. ஆ ஆச்சி தாங்கோ. ஏன்டா அது என்கிட்ட விளையாட தெரியுதுப்பா. அவங்க அம்மா இல்லைன்னா ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேங்குதுங்க. பெரிய பூனை ஆயிடுச்சு. இப்போ போட்டு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு. மூணு மாதத்து குட்டி பூனையே பெருசாயிடுச்சு. இன்னும் அம்மாக்கிட்ட பால் குடிக்குது. அம்மா வேணும் கூடவே. அம்மா கண்ணில் பார்க்கலன்னா வீட்டுக்குள்ளே கத்து கத்துன்னு கத்துது. கையில் தூக்கி வச்சு வெளியே கொண்டு குழந்த பிள்ளை மாதிரி வேடிக்கை காட்டிக்கிட்டு இருக்கிற ரோட்டில் கொண்டு போய். அப்படி இல்லைன்னா என்கிட்ட தூக்கிட்டு நான் போகிறப்ப கூட இதையும் தூக்கிட்டு போனால் கம்முன்னு இருக்குது. என்ன அட்டகாசம் வளைய வச்சுட்டு இருக்கீங்க. அம்மாட்ட போகிறியா? அம்மாட்ட வா, எடுத்துரு. டேய் கம்முன்னு இருக்கிற ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்க. பிச்சு குட்டி கம்முன்னு இரு. நான் சண்டை வந்துடுறது அப்பப்போ அவங்களுக்கு கூட. நம்மளுக்கு தான் வருதுன்னு அதுகளுக்கு வருது. வணக்கம் மக்களே, உங்களுக்கு நான் கொஞ்சம் என்னுடைய லைஃப்பில் ஸ்டோரியெல்லாம் சொல்லலாமான்னு தோணுது. அதை விட எங்கள் மருமக பொண்ணு பார்க்க வந்த ஸ்டோரி சொன்னால் அது கொஞ்சம் சிரிப்பாக இருக்கும். அது அப்புறம் சொல்கிறேன். பொதுவாக வந்து என்னுடைய முகத்தில் சிரிப்பு அப்படிங்கிறது வந்து பதினெட்டு வருஷத்தோடு முடிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே எனக்கு சிரிப்புங்கிற சிரிப்புனா வெளியில் மட்டும்தான் சிரிக்க முடியும். மனசுக்குள்ளே வந்து அந்த உள்ள உள்ளுக்குள்ளேருந்து நெஞ்சில் இருந்து இப்போ இதயத்திலிருந்து எனக்கு புன்னகை அப்படியே பூத்து ரொம்ப ஒரு குதூகலமாக சிரிப்பும் பாருங்கள். அந்த மாதிரி எப்பவுமே எனக்கு கிடையாது. கல்யாணம் பண்ணி அடுத்த நாள்லேருந்தே எனக்கு சோதனை தான். வியாழக்கிழமை காலையில் கல்யாணம் முடியுது. வெள்ளிக்கிழமை முருகன் கோயிலுக்கு, பழனி முருகன் கோயிலுக்கு போகிறோம். அங்கே அங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எனக்கு தெரியாது சத்தியமாக. ஏன்னா கிராமத்தில் பிறந்த பொண்ணு. ரெண்டாவது வந்து வெளியில் எங்கிட்டும் போகலை. தோட்டம் தோட்டம் வயல் வெள்ளாமைலாம் வைக்குவாங்கள்ல, அங்கேயே வீடு, தோட்டத்துக்குள்ளேயே வீடு. ஜாமான் வாங்குறதுக்கு பக்கம்தான், மெயின் ரோட்டு மேலே இருக்குது எங்கள் தோட்டம். அப்பாவுங்க தோட்டம் வந்து பைபாஸ் மெயின் ரோட்டு மேலே இருக்குது. பஸ் ஸ்டாப் கூட அங்கனே இருக்குது. அது ஒரு பெனிஃபிட் எங்களுக்கு. என்ன இருக்குதோ இல்லையோ, சிரமப்படாமல் வாழ்கிற வாழ்க்கை கிடச்சிது அங்கன. பஸ் ஏறினா ரெண்டு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபா கொடுத்து இப்போ தான் ஃப்ரீ பஸ் போகுது. நம்ம போனோம்னா ஃப்ரீயாக போயிட்டு மறுபடியும் வாங்கிட்டு வந்துக்கலாம். அப்படி போயிட்டு வந்துக்கலாம். நல்ல செல்ல செழிப்பாக அந்த மாதிரி தான் வளர்த்துனாங்க. அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எங்களுக்கு வந்து எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணா விட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் டென்த்து வரைக்கும் படிக்க வச்சாங்க. எனக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போனதுனால ரெண்டு ரெண்டு தான் படித்தேன் நான். ரெண்டாவது மட்டும் தான் படித்தேன். அதுக்கு மேலே போ போ மூணு மாதம் வீட்டில் உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்ததுனால அதுக்கப்புறம் நான் போகலை. திரும்பவும் அம்மா கொண்டு வர் வலுக்கட்டாயமாக கொண்டு சேர்த்ததுக்கு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. மதியம் பன்னெண்டு மணி இருக்கும். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எனக்காக போகிறதுக்கே பிடிக்கல.
அம்மா கொண்டு இப்படி சேர்த்துறாங்களேன்னு பயந்துக்கிட்டு தான் போனேன். அங்கே போனால் டீச்சர் வந்து இல்லை இப்போ இங்கே வந்து எடுத்துக்க முடியாது, பழனி போய் ஒரு ரெக்கார்ட் ஷீட் வாங்கிட்டு வரணும், பதினாறு ரூபா அதை கட்டி வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் நாங்கள் படிக்க சேர்த்திக்குவோம் அப்படின்ட்டாங்க. எங்கள் அம்மாவுக்கு சரி ட்ரை பண்ணுவோம், பதினாறு ரூபா அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து ஒரு மூவாயிரரூவா மதிப்பு கவர்மெண்ட் ஸ்கூலில். அந்த மாதிரி அப்போல்லாம் கவர்மெண்ட்டு தானே அதிகம். அந்த மாதிரி இருக்கும்போது சரி ட்ரை பண்ணலாம், அப்படியே போய் போட்டுக்கிட்டு வாங்கலாம் அப்படின்ட்டு எங்கள் அம்மா வந்துட்டாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்து சொன்னதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து ஐயோ பதி பதினெட்டு ரூபா போட்டு வாங்கி எங்கள் பஸ் செலவெல்லாம் போட்டு நம்மளால் முடியாது, பொம்பளை பிள்ளை தானே படிக்காட்டி என்ன அப்படின்னு விட்டுட்டார். அதனால அப்படியே நின்று போச்சு. அப்புறம் எனக்கும் கொஞ்சம் ஆனால் ஃபீலிங் வந்துச்சு. அதுக்கப்புறம் ரோட்டில் ஸ்கூல் முடிஞ்சு நாலு மணிக்கு போகிற பிள்ளைகள காலையில் எட்டு மணிக்கு போகிறவங்கள பார்த்துட்டு எனக்கு ஃபீலிங்காக இருக்கும், ஐயோ நம்மளும் போய் படித்தா ஆகுமே ஆகுமேன்ட்டு. ஆனால் என்ன அப்படின்னா அந்த ரெண்டாவது படித்தாலும் எங்கள் பொண்ணு எம்பிஏ வரைக்கும் படிக்க வச்சதுனால அந்த அந்த பக்கத்தில் பக்கமே நின்றுக்கிட்டு இருப்பேன்ல, சமையல் பண்ணிக்கிட்டோ இல்லை அவள் சத்தமாக படிப்பா, எக்ஸாம் படிக்கிறப்பெல்லாம் சத்தமாக படிக்கும், எழுதுகிறப்பவும் சத்தமாக சொல்லிகிட்டே தான் எழுதுவா. அப்படி அந்த மாதிரி இருக்கப்போ அவள் படிக்க படிக்க எனக்கு அந்த இங்கிலீஷு பேசுகிறது பேசுகிறதுன்னு இல்லை, இங்கிலீஷ் டைப் பண்ணி தமிழ் தெலுங்கு ரெண்டுலேயுமே டைப் பண்ணி எழுதுவேன். தெலுங்கும் படிக்க தெரியும் கொஞ்சம் கொஞ்சம். த எந்த ரெண்டாவதில் வந்து தமிழில் என்ன படித்தேனோ அந்த ரேஞ்சுக்கு தெலுங்குலேயும் படிப்பேன். இங்கிலீஷும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடுவேன். எங்கே போனாலும் ப இங்கிலீஷில் எழுதி எழுதியிருந்தாலும் சரி, இல்லை தெலுங்கில் எழுதியிருந்தாலும் சரி கவர் பண்ணிடுவேன். எந்த பஸ்ஸோ ட்ரெயினுக்கோ இல்லை எதை க இது பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு செல்லமாக வளர்த்துனாங்க எனக்கு. பசங்க ரெண்டு பேர் ஃபஸ்ட்டு, நான் மூணாவதாக பிறந்ததுனால என்னமோ பொம்பளை பிள்ளை வேணும் வேணும் அப்படின்னு எங்கள் அப்பா ரொம்ப முடிவு பண்ணி தான் எங்கள் பாட்டி எல்லாம் சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாங்களா. இல்லை எங்கள் அம்மா வந்து வேண்டாம் ரெண்டு பசங்களே போதும் அப்படி தான் சொல்லிக்கிறாங்க. எங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டேன்ட்டாராம்மா, பொம்பளை பிள்ளை வேணும் நம்மளுக்கு அப்படின்ட்டு, பொம்பளை பிள்ளை இருந்தால் தான் நம்மளை பார்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது கரெக்டாக அதே மாதிரி பொம்பளை பிள்ளை பிறந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க எங்கள் அப்பா. அவங்கள எல்லாத்துக்கும் முட்டாய் வாங்கி கொடுத்துருக்காரு. எல்லாம் பையன் பிறந்தா வாங்கி கொடுப்பாங்க. இவர் நான் பிறந்து முட்டாயெல்லாம் வாங்கி கொடுத்து இது மாதிரி பொம்பளை பிள்ளை பிறந்துருக்குன்னு சொல்லி எங்கள் அப்பா எங்கள் பாட்டி எல்லாம் வந்து பார்த்துட்டு, எங்கள் அம்மா அவங்க ஊரில் அங்கே அம்மாச்சி இதில் ப அங்கே போயிட்டேன். அது எல்லாம் வந்து பார்த்துட்டு எங்கள் பாட்டி சொல்லிச்சாம்மா, அப்பா இது எங்களையாட்டவே இருக்குது மூஞ்சி முகமெல்லாம் அம்மா அப்படின்ட்டு இருக்காங்க. அம்மாவும் எங்கள் பா பாட்டிக்கு வந்து அண்ணன் பொண்ணு தான், யாரும் இல்லை. அது என்னமோ மருமகனாலே ஒரு சண்டை பிரச்சனை வரும்ல, அந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் அப்படியே ஒரு செல்ல செழிப்பு வாழ்க்கை தான் வீட்டில். ஏய் கீழே இறங்க மாட்டேப்பா, கத்திரின்னு வச்சு கடிச்சிருவேன், இறங்கு நிற்கி போடு, கத்திரின்னு அடி போட்டுருவோம். இது ரொல்லு இதாங்க பண்ணுறது. வெளியே திறந்து விட்றதாம் என்னத்துக்கு, நான் வெளியே விட மாட்டேன்.
எல்லாம் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. தோட்டத்தில் வந்து வாழை மரம் நிறையா வச்சுருப்பாங்க. அப்போ தான் தோட்டம் பிடிச்சி கொஞ்ச நாள் தான் ஆகுது. நான் பிறக்கும்போது தோட்டம் பிடிச்சி மூணு வருஷமாக என்னமோ ஆயிருக்கும் போல் இருக்குது. ரெண்டு வருஷம்தான் ஆயிருக்கு தோட்டம் பிடிச்சி. அதனால ஒன்றும் நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கிறேன். சைக்காலஜி டேப்லெட் போடுறதுனால தண்ணி குடிக்க வேறு ஒன்றும் இல்லை. அப்போ வந்து வாழை மரமெல்லாம் வச்சு எனக்கு கொஞ்சம் நினைவு தெரிகிறப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அப்படி ஆறு வருஷத்துக்கு மேலே தான் நான் அப்போல்லாம் ஸ்கூலில் சேர்த்துறது. அந்த ஆறு வருஷம் அந்த இதுலலாம் பெரிய பெரிய வாழை மரமாக வந்துருச்சு. தென்னை ம தெ தென்னை மரம் வாழை மரம் இதெல்லாம் ஃபுல்லாக வச்சு, ஐ அது முருங்கை செடி அது என்ன கொய்யா நிறைய வச்சு விட்டாங்க. நல்லா வந்துருச்சு. நாங்கள்லாம் எந்திரிச்சு எந்திரிச்சது ஃபஸ்ட்டு வேலை வாழைப்பழத்தை போய் தொலாவுவோம். அது எப்படின்னா அந்த நிறைய வாழை மரம் வச்சதுனால இந்த குருவி இந்த ந கடிச்சு போட்டுரும் பாருங்க, அது கீழே போட்டால் பழுத்து கீழே கிடக்கும் ஒன்று ரெண்டு. அப்புறம் அது ஓடி பொறுக்குவோம் நாங்கள் டெய்லி. அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஓ நிறைய இருக்கும். அது நல்லா பழுத்தாத்தான் வெட்டுவாங்க. வெட்டினா வீட்டில் எல்லாத்துக்கும் எல்லாம் ஒன்றா தான் இருந்தாங்க. சித்தப்பா ரெண்டு பேரும் அப்பாலாம் அப் எல்லாம் பங்கு ஆளுக்கு இவ்வளோன்னு வச்சு சாப்பிடுவாங்க. பொறுக்கிறதுக்கு எங்களுக்கு நீயா நானான்னு ஓடி பொறுக்குவோம். ஒரு ஒரு காலையும் எங்கள் அப்பாவே பொறுக்காந்துக்கு வச்சுருவார். ஆளுக்கு இருந்தாங்க ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டுன்ட்டு. என்னடா அச்சோ என்னடா என்னடா புதுசாக ஒரு எஃபெக்ட் காட்டுற, ஐயோ ஜிகி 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 பயங்கர மோளம் போடுதுங்க. அந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாள்லேயே வந்து எங்கள் தாத்தா இறக் இறக்குற டயத்தில் அந்த தென்னை தண்ணி இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒருத்தர் போர் போ கேணி வெட்டினாங்க. அந்த கேணி வெட்டின வெட்டினதுக்கு அடுத்து எங்கள் எங்கள் கேணியில் வந்து தண்ணி அப்படியே நின்றுச்சு, வரல. அதுக்கப்புறம் தென்னை மரம் அது இது எல்லாம் காஞ்சி போச்சு, ஒன்றுமே இல்லை. தோட்டமே மறுபடியும் குப்பையாட்டு போயிடுச்சு. எங்கள் அப்பா ஐயன் எங்கள் தாத்தா போனான் இறந்ததுக்கப்புறம் அவர் பேரில் தான் இருந்துச்சு தோட்டம். ஆனால் கஷ்டப்பட்டு பிடிச்சதெல்லாம் மூணு மகனுங்களுக்கு கஷ்டப்பட்டு தான் பிடிச்சாங்க. அதை வெ வெரி கிரேட்டுங்க. அது கூலி வேலைக்கு போய் அந்த காலத்தில் கூலி வேலைக்கு போய் அதில் சேர்த்து வச்சுருந்து அறுபது வருஷத்துக்கு முன்னாடிங்க, அறுபது வருஷம் அறுபது வருஷம் ஆகுது அது பிடிச்சி. நாலாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சாங்களாமா ஏழு ஏக்கரு. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாமா எல்லாருமே. புஜ்ஜி குட்டி கம்முன்னு இருக்கும்டா. அந்தளவுக்கு ஒரு சந்தோஷம், அந்தளவுக்கு ஒரு பேர் புகழ் நல்லா வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதே பேரும் புகழும் அதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேங்க அப்பா பற்றி. அப்புறம் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வேறு பக்கம் தோட்டம் போட போயிட்டாங்க. இந்த லீஸ் கொடுத்து போடுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி போட்டாங்க. அப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் பிக்கப் ஆகிடுச்சு, நல்லாவே பிக்கப் ஆகிக்கிட்டாங்க. அப்போ நாங்கள் அஞ்சு பேர், ரெண்டு மூ பசங்க ரெண்டு பேர், நானும் மூணு பேர், எல்லாமே வேலை செய்வோம்ல, அதனால் கொஞ்சம் பிக்கப் ஆகிக்கிட்டாங்க. அப்படியே இதாகி ஆகி எனக்கு கல்யாணம் அப்படின்னு ஒரு இது ஏற்பாடு பண்ணி நடந்துச்சு. அதில் வந்து மறுநாள் இருந்தே சண்டை தான். அது சந்தோஷம் இருக்கே இல்லை. கல்யாணம் எப்போ அந்த தாலி கொட்டினாப்படியோ ஐயோ மறுநாள் இருந்தே பிரச்சனை. என்னமோ பைத்தியம் பிடிச்ச மாதிரியே இருந்தேன் நான். என்னமோ ஒன்றும் தெரியல, என்னடா வாழ்க்கை என்னமோ போகுது பைத்தியம் பிடிச்ச மாதிரி. அப்புறம் இந்த பிரச்சனை வந்ததே எனக்கு ரொம்ப மனசு பேதலிச்சிச்சு. லைனில் போகிறாங்க பழனியில் சாமிக்கு சாமி கும்பிட போகிறாங்க. அந்த இதில் போய் அடுத்தவங்க கை கால் மோதாமல் இருக்குங்களா? முன்னாடி லைனில் போகிறவங்க கை மோதிச்சோ என்னமோ, நான் அதை எதையும் கண்டுக்கலைங்க. அந்த ஆள் உடனே பயங்கரமாக கத்தி கத்தி திட்டுறாப்படி, உனக்கு அறிவு இருக்குதா இல்லையா, அவங்க கையை பிடிச்சிட்டு போகிற அப்படிங்கிற அப்படி எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சுங்க தட்டும். என்னடா இப்படி சொல்கிறாரு, என்ன இது வாழ்க்கை அப்படின்ட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. அப்புறம் என்ன பண்ணுறாரு, ரெண்டு கையும் முன்னாடி வச்சு எனக்கு என்னமோ எவனும் தொடாத மாதிரி பிடிச்சிட்டு வர்றாரு, என்னமோ உலகத்தில் பொண்டாட்டி கட்டின மாதிரி அப்படி பண்ணிட்டு வந்தா அப்படி. அப்புறம் எனக்கு அந்த சாமி கும்பிட்டு போனப்போ அழுகுதான் வந்துருச்சு. நான் சாமி வேண்டியில் எதுவுமே ஒரு சந்தோஷமாக கும்பிடல, அழுகு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வெளியில் போய் உட்காந்துட்டு அழுதுகிட்டு இருந்தேன். எங்கள் சித்தப்பா எங்கள் சின்னம்மா வந்து கூட வந்துருந்தாங்க. கேட்டாங்க, ஏன் அழுகுற அப்படின்னாங்க. அப்போவே நான் பாருங்கள் மறைச்சிட்டேன், வயிற்று வலிக்குது அதனால் அழுகுற அப்படின்ட்டேன். அப்புறம் அது முடிஞ்சதுக்கப்புறம் சரி அப்படின்ட்டு வந்துட்டோம். வந்துட்டு அதை நான் என்ன என்ன சொல்கிறது, ம் அருகட்டத்தன மாட்டேன். ஃபஸ்ட் நைட்னு ஒன்று நடக்குதுல்ல, ஏய் இங்கே பாருங்க என்ன ஆற்றல் இது அது ஃபஸ்ட் நைட் ஒன்று இருக்குல்ல, அது நடந்துருச்சு. நடந்ததுக்கப்புறம் அப்போவும் பெரிய ஒரு இல்லாத கேள்வியெல்லாம் நிறைய கேட்குறாங்க. அது நான் பர்சனலாக சொ வெளியில் சொல்ல முடியல என்னால். அந்த மாதிரி நிறைய கேட்குறாங்க. அப்போவே விடிய விடிய தூங்கல. ஃபஸ்ட் அன்னைக்கு எனக்கு அம்மா வீட்டை விட்டுட்டு போயிட்டு வேணும், எனக்கு தூக்கம் வராமல் பேசிக்கிட்டே உளறிக்கிட்டே கிடந்தேன். எங்கள் தோட்டம் இருக்குல்ல, அங்கேயாவது போய் போயிடுறேன் நான், இங்கே படுக்க பிடிக்கல எனக்கு அப்படின்னு. அந்த அது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, என்னென்னமோ சொல்லி கேட்குறா. அப்படி விடிய தூங்குடாமல் தூங்குடாமல் கேட்குறா. அப்படி விடிஞ்சு கண்ணெல்லாம் வீங்கி போய் எனக்கு ஒன்றுமே முடியல, வாந்தி வர மாதிரி ஆகிப்போச்சு. அப்புறம் பல் விளக்கிட்டு டிஃபன் சாப்பிடுங்க அப்படின்னாங்க. எனக்கு சாப்பிட கூட தோணல. ஒரே ஒரு இட்லி மட்டும் வாங்கி சாப்பிட்டு போட்டு நான் எங்கள் எங்கள் தோட்டம் பக்கத்தில், அப்போ சொந்த தோட்டம் இப்போ இருக்குது பாருங்கள், ஏழு ஏக்கர் சொன்னேனே, அங்கே வந்து கடலை போட்டு வேர்க்கடலை போட்டு தண்ணி வந்து வேர்க்கடலை போட்டு எல்லாருமே அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. கடல கடல வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே போகிறதுக்கு கிளம்பி நாங்கள் போய் போனோம். போனதே எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு அழுதேன், அம்மா இப்படிலாம் சொல்கிறாங்கம்மா இப்படி இப்படின்னு. அப்புறம் எங்கள் அம்மா என்கிட்ட வந்து கேட்கட்டும், இல்லைன்னா நான் நிரூபிக்கிறேன், அவன் அந்த ஆளை வந்து நான் என்னென்ன கே எப்படி பண்ணணுமோ நான் கேட்டுருவேன் அப்படின்னு கேட்டு எங்கள் அப்பா வேண்டாம் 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 வேண்டாம்னு தடுத்து விட்டாரு. அப்படியே விட்டுட்டாங்க. அப்புறம் அந்த நைட்டு வந்து எங்கள் அம்மாவுங்க வீட்டுக்கு போயிட்டோம். அங்கே போகிறப்ப வெயில் காலத்துனால வெளியே தான் கட்டில் போட்டு படுத்திருந்தோம். அம்மா பக்கத்து எல்லாருமே படுத்துருந்தாங்களா என்ன. விடிய விடிய தூங்கூடாமல் கேட்குறாப்பிடிங்க, எ எவனுமே உன்னை தொடலையா, இந்த மேலே தொடலையா, உன்னை டச் பண்ணலையா, ஆ ஒரு சொல்ல முடியலைங்க. அந்த என்ன சில வார்த்தைகள்லாம் அப்படி சொல்லி ஒரு கொடூர மனுஷன் இவ்வளோ ஒரு கொடூரத்தனமா. நல்லா சூப்பராக அழகாக இருப்பனுங்க. இப்போ வயசாகிடுச்சு, அறுபது வயசாகிடுச்சு. நல்லா அந்த ஒரு இருந்து வளர்த்துன ஒரு செல்வாக்கு அதுக்கும் ஒரு நல்ல ஒரு பொசிஷன் நல்லா இருந்தேன். அதனால அவருக்கு ஈகோ பிரச்சனை வந்து சின்ன வயசு வேறு, அவருக்கு எனக்கு பதினாலு வருஷம் டிஃப்ரெண்ட்டு. அந்த ஏஜ் ப்ராப்ளம் இது அழகாக இருக்கிறது இதெல்லாம் நினச்சி உன்னை எவன் சும்மா விட்டு வச்சுருப்பீங்க என்னென்னமோ கேட்குறாங்க. எனக்கு நானும் எதேதோ சொல்லி பார்க்குறேன், சத்தியமாக இல்லை இல்லை இல்லைன்னு சொன்னாலும் கேட்கல. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா காலையில் ஒன்றும் பேசலை. எங்கள் அப்பா வந்து இவர் எங்கேயோ போயிட்டாப்படி. எங்கள் அப் எங்கள் அப்பா வந்து வந்தார். வந்ததே அந்த பிள்ளைய நைட்டு என்னென்ன கேள்வி கேட்குறேன் அவன், இந்த ஆளை பார்த்து கொண்டு நீங்கள் கொடுத்துட்டீங்க, அந்த பிள்ளை கொண்டு கொடுத்து வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க, யாரோ பேச்சு கேட்டு அப்படின்னு. ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஒருத்தர் அவருடைய ஃப்ரெண்டு அவர் சொன்னதுனால அந்த வா இதுக்காக கொடுத்து நம்பிட்டார். அவங்களும் நல்ல டைப் தான். ஏன்னா இவர் நடிச்சிட்டாரு, வட்டிக்கடை வச்சு ஆந்திராவில் இருந்தாங்க, ஸ்ரீகாக்குளம் ஒரிசா பக்கத்தில். அதனால நல்ல பையனாகத்தான் இருப்பான். இங்கே வந்து நடிச்சிட்டு போயிடுற அப்படி. அங்கே கல்யாணத்துக்கு முன்னாடி ஒன்று, அதுக்கு குழந்த, இதெல்லாம் நடந்துருக்குது. அப்புறம் அது எங்களுக்கு தெரியல. அப்புறம் இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு, சண்டையிலே தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு ஆந்திரா கூட்டிட்டு போய் இருபதே இருபது நாள் தான் வச்சுருந்தா அப்படி. அப்புறம் கொண்டு வந்து விட்டு கொண்டு கூப்பிட்டு வந்துட்டா அப்படி. கூப்பிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே இருக்கட்டும், அதுக்கு வாமிட்டிங்காக வந்துக்கிட்டு இருக்குது, அங்கே வே நான் வந்ததுக்கப்புறம் டெலிவரி ஆச்சுன்னா கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லுங்காட்டி எங்கள் அம்மா பிடிச்சி திட்டிட்டாங்க. இப்போவே வந்து இங்கே என்ன வேலை இருக்கிற க கிளம்புங்க ரெண்டு பேரும் அப்படின்ட்டாங்க. திருப்பி கூட்டிகிட்டு போனோம். அப்படி கூப்பிட்டு போய் ஒரு ஒரே மாதத்தை வச்சுருந்தா மறுபடி. எங்கள் பெரிய பொண்ணு அஞ்சு மாதம் வயிற்றுல, அஞ்சு மாதம் அவ்வளோதான் கொண்டாந்து விட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து பார்க்கவும் இல்லை, வரவும் இல்லை, குழந்த பிறந்து பார்க்கவும் வரல, இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு.
லெட்ரு மட்டும் வரைஞ்சி வரைஞ்சி தள்ளுவார். உன்னை ரோட்லேயே தீர்த்து விடுவேன், உன்னை அங்கேயே தீர்த்து விடுவேன். அந்த கொடி ஒன்று போட்டிருந்தாரு. அது பஸ் ஏற போகிறாருன்னு சொல்லி போட்டு நான் போய் நான் போயிருந்தேன். எங்கள் அம்மாவும் கூட வந்தாங்க. நான் அழுதுகிட்டு இருந்தேன். என்னதே இருந்தாலும் அந்த ஒரு ஏஜ் ஆகிடுச்சு, அதெல்லாம் நான் நினைக்கல. அப்போ கல்யாணம் ஒன்று பண்ணிட்டு அவன் வீட்டுக்காரர் நம்ம இதுதானே அப்படின்ட்டு அழுதுகிட்டே இருந்தேன். அதை பற்றி அழுகிற நான் அதை பற்றி ஒரு துளி கூட சிந்தனை இல்லைங்க அந்த ஆளுக்கு. ஏன் சரி அழுகாத, எங்கே போயிட வருவ, ம்ஹும், எந்த ஒரு வார்த்தையுமே இல்லை. அந்த தாலி செயின் பிடிச்சி கையில் பிடிச்சிக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கா அப்படி. என் நான் செவத்தில் சாஞ்சிக்கிட்டு எந்த ஒரு ஓ இதுவும் சொல்லாமல் அதை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கிற அப்படி. அது ஏன் அப்படி அப்படி சொன்னால், ஏய் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் போய் லெட்டர் எழுதுனேன் அப்படி. நான் அந்த கைத்தை தாலி கொடியை எதுக்கு நான் பிடிச்சிக்கிட்டு இருந்தேன்னா, அப்படியே லவக்குன்னு பஸ் வந்தப்போ லவக்குன்னு பிடிங்கிட்டு ஓடி போயிடலாம்னு நினச்சேன். நம்ம பொருளை அவங்ககிட்ட இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அந்த மாதிரி பண்ணாங்க. அப்புறம் பஸ்ஸு வந்தது, போயிட்டாங்க. நான் அழுதுகிட்டே தான் இருந்தேன். அப்புறம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அதிலிருந்து சண்டை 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 சண்டை. அந்த லெட்டரில் வரைஞ்சி வரைஞ்சி கெட்ட கெட்ட வார்த்தையே எழுதுறது. ஐயோ கடவுளே. அப்புறம் எங்கள் பெரிய பொண்ணு பிறந்துச்சு. ஒரு டைம் குழந்த பிறக்கறதுக்கு மூணு நாளைக்கு முன்னா முன்னாடி அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டு வேணும்னே பண்ணிக்க அப்படி அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டு என்னை வந்து பார்க்காம அப்படியே போயிட்டார். எனக்கு யாரும் சொல்லலை. ஏன்னா சொன்னால் வேதனைப்படுவா, அப்படி குழந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ எதுக்கு சொல்லிக்கிட்டுன்ட்டு. அதுக்கப்புறம் நான் குழந்த பிறந்தது குழந்த பிறந்தது திண்டுக்கல்லில் ஹாஸ்பிட்டலில் பிறந்துச்சு. எங்கள் அப்பாலாம் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அப்போ எங்கள் அப்பா வர வர சொல்கிறாரு, அவங்க அப்பா இன்னும் எங்கே வரப்போகிறேன் போய் அதை வந்துட்டு அப்படியே போயிட்டா அப்படியேம்மா அப்படின்னாங்க. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன வந்துட்டு போயிட்டாங்க என்ன. அப்புறம் எங்கள் அம்மா சொல்லிச்சு க்ளீனாக, கோமாட்டிக்கு வந்திருந்தேன் அப்படியம்மா, அதே அவங்க ஊர் அங்கே வந்திருந்தா அப்படியாம்மா அப்படின்னு. எங்கள் மாமியார் வந்தால் கூட போகிறது மூச்சே விடல. அவங்க அவங்க வந்து அவங்க கடமை செஞ்சாங்க வந்து, அவ்வளோதானே ஒழிஞ்ச கூடவே வந்து பார்த்துட்டு எல்லாம் போயிட்டாங்க. எங்கள் அண்ணன் பிடிச்சி எங்கள் மாமியார் ஒரு டைம் கொஞ்சம் கரராகவே திட்டி திட்டி விட்டா அப்படி. அப்புறம் அதிலிருந்து எங்கள் பெரியண்ணன் கூட அவங்க பேச மாட்டாங்க. அவங்களும் ஒரு தெரியாத வயசு. மாமனார்லாம் ரொம்ப நல்ல ஒரு, அவங்கள குறை சொல்ல முடியாது. தப்பு பண்ணுது இவர், அவங்கள போய் நம்ம எதுக்கு குறை சொல்கிறோம், அந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. குழந்த பிறந்து மூணு மாதத்து வரைக்கும் வந்து பார்க்கல, எதுவுமே இது இது கண்டுக்கல, பார்க்கவும் இல்லை. அப்புறம் எல்லோரும் எல்லாம் சொல்லியிருப்பாங்களாட்டிருக்குது, என்னென்னமோ சொல்லி அதுக்கப்புறம் மூணு மாதம் கழித்து வந்து பார்த்துட்டு ஒரு பத்து நாள் என்னமோ இருந்தால் அப்படி கிளம்பி போயிட்டா அப்படி. அப்புறம் பதினோரு மாதத்து வரைக்கும் வரல. பதினோராவது மாதம் வந்து பேர் அப்போ தான் பேர் வச்சோம். பேர் வச்சுட்டு எல்லாத்துக்கும் இது பண்ணிவிட்டு அது ஆந்திரா கூப்பிட்டு போக சொல்லி சொல்லுங்க. சரி, வந்து வந்து கூப்பிட்டு போனோம். அப்படி பேரெல்லாம் வச்சு. ஆனால் என்ன தான் இருந்தாலும் அது எனக்கு புரியல, இப்போ தான் புரியுது. ஒரு மாதிரியாகவே அது ஒரு இந்த தாழ்வு மனப்பான்மை. இப்போ நம்ம இப்படி இருக்கிறோமே, கருப்பாக இருக்கிறோம், நம்ம வந்து இந்த மாதிரி அழகாக இல்லாமல் இருக்கிறோம், வாய் தொந்தி போட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏதோ நினச்சி என்ன ஃபீலிங் பண்ண அப்படி அவருக்கு தான் தெரியும். ஏதோ ஒன்று பிரச்சனை, டெய்லி சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். தண்ணி போட்டு வந்து என்னென்னு அடிக்கலையோ ஒழிஞ்சிய ஒவ்வொரு நாளும் கொடுமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன். ஸோ சமையல்லாம் பண்ணி நிறையா நாள் சாப்பிடாத நாள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் பெரிய பொண்ணை வந்து தோட்டத்தில் அம்மாக்கிட்டே விட்டுட்டேன். பதினோரு வந்து ஒரு ஒரு மாதம்தான் கூட வச்சுருந்தேன். அப்புறம் எங்கள் அம்மா அந்த பிள்ளைய விட்டு போட்டு இருக்க மாட்டேன்ருக்காரு, எங்கள் அம்மாட்ட கொடுத்துட்டு எங்கள் அம்மாவே வளர்த்தி அவங்களே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க அந்த பொண்ணை. அந்த பொண்ணுக்கு இவர் வந்து பத்து பைசா பொருள் எதுவுமே வாங்கி கொடுக்கல, அவங்களே இவ்வளோ பண்ணாங்க. நான் வேணால் அப்பப்போ போய் போய் பார்த்துட்டு வருவேன் அந்த பொண்ணை. எங்கள் வீட்டுக்காரர் அதுவும் கூட இல்லை. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு போச்சு. வந்து கல்யாணம் எங்கள் அப்பா அவங்க அவங்க தான் பண்ணி வச்சாங்க. கல்யாணத்தில் போய் இவர் முன்னாடி வரவேற்பில் போய் நின்றுருந்தார். எல்லாம் எங்கள் இதுலலாம் வந்து பத்து பைசா செலவு பண்ணுறதுக்கெல்லாம் வந்து லைனில் நின்றுக்கிட்டு பன்னீர் வீசிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னமோ அவருடைய சூழ்நிலை சந்தர்ப்பம் அப்படி இதாயிடுச்சு. அதுலேயும் ஒரு காலகட்டம் எப்படின்னா, எனக்கு பாவம் பாவம்னு பார்த்தே தாங்க ரொம்ப தொலைச்சிட்டேன். எங்கள் அப்பாவும் போட்ட நகை, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு திரும்பவும் காசும் நிறைய கொடுத்தாங்க அப்போ அவங்க. அந்த காலத்தில் நல்லா செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. வண்டி வாங்குறதுனா அதுக்கு அவங்க தான் காசு போட்டு விட்டாங்க. வண்டி வாங்கி ஓட்டுறதுக்கு ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை, அவங்க அண்ணனுக்கு காசு கொடுக்குறது இதெல்லாம் வந்து எங்கள் அப்பா போட்டு விட்டாங்க. கடை ஏதோ ஒரு லைன் ஏதோ வாங்குறேன் அப்படின்ட்டு போட்டு விட்டாங்க. நிறைய பண்ணாங்க. அந்த இருபத்தி அஞ்சு பவுன் போடுற சொன்னதுக்கு அதுக்கு கூட காசு கேட்டு வாங்கிட்டாப்படி. கடைசியில் பார்த்தா ஒன்றுமே இல்லை, ஐபி பண்ணிட்டார், அவ்வளோதான். ரெண்டாவது புள்ள பிறந்துச்சு, ஐபி பண்ணிட்டாப்படி, ஒன்றுமே இல்லை. அதை முடிச்சுக்கிட்டு இந்த சந்தேகந்தாங்க. எந்த நேரம் எங்கன போட்டு ட்ரெயினில் போனாலும் நீ அவன் மடியில் படுக்கிற என் மடியில் படுக்கிற போட்டு அப்படிம்பா. அப்படி ஏங்க படுத்திருந்தா கை பக்கத்தில் உட்காந்துருந்தாங்கன்னா வேறு மேலே மோதுமா மோதாதா? என்னமோ தூக்கத்தில் நானும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன் நான் தூக்கத்தில். அதை வந்து வீட்டில் வந்து தண்ணி போட்டு வந்து நீ எங் என் மடியில் படுக்காமல் அவன் மடியில் போய் படுக்கிற அப்படிங்கிறாரு. என்னென்னலாம் சொல்லுவாங்க இருக்கிறீங்க சாமி. இருபது வருஷம் வாழ்ந்தங்க. அதுக்கப்புறம் இப்போ விட்டு இருபது வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா நான் விடணும்னு விடலை. எங்கள் சின்ன பொண்ணுக்கு படிப்புக்காக நாங்கள் கோயம்புத்தூர் போனோம். அந்த இதில் வந்து அப்போ விட்டுட்டேன். ஃப்ரீயாக இருந்துச்சு. ஐயோ வேண்டாம் சாமி நீ அப்படின்னு அப்படியே விலகிட்டோம்.
ஆனால் அவர்னால பத்து பெரிய ச பிரயோசனம் இல்லாமல் போச்சு. என்னுடைய கஷ்டத்தை தான் அந்த பொண்ணு படிக்க வச்சு இது வந்தால். நான் அடுத்து உங்களுக்கு ஸ்டோரி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பார்த்து கேளுங்க. ஏன்னா இதை கேட்டால் பல பேர்கள் கொஞ்சம் புரிதல் எப்படிலாம் வாழலாம் அப்படிங்கிற கூட இருக்கும். தனியாக ஒரு பெண் வந்து வாழ முடியாது அப்படின்னு யாருமே நினச்சிடாதீங்க. தகரியம் தைரியம் இல்லாமல் அடிமையாக அப்படிலாம் கிடக்க இருக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களால் நான்லாம் படிக்கவே இல்லையே, ரெண்டாவது தான் நான் படித்தேன். நான் யார்கிட்ட எப்படி பேசி எப்படி அந்த பிள்ளைய படிக்க வச்சேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியுமில்ல. அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து ஒரு கண்டென்ட்டுக்கு இது எடுத்து எதுவுமே போடலை. நான் பாட்டுக்கு குருட்டு வாக்கில் போட்டுக்கிட்டு இருப்பேன். ஆனால் என்னுடைய ஃபேமிலி, எங்கள் அப்பா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, என்னுடைய லைஃப் எப்படி இருந்துச்சு அதை சொல்லாமனு தான் எனக்கு ஒரு தாட்டு. அவங்க பார்க்கட்டும் பார்க்காம போகட்டும், யூடியூப்பில் வந்து பதிவு பண்ணி வச்சுட்டு நம்ம சாகரமாக போகிறோமா போயிட்டு போகுது. அது என்றைக்கும் யூடியூப்பில் இருக்குமில்ல. அந்த ஒரே இதுக்காகத்தான், அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் நான் யூடியூப்பே ஆரம்பித்தேன். வேற ஒரு இதுக்கு எதுக்கும் இல்லை. அது கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளத்தினால ரெண்டு சேனல் போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு சேனல் இது மட்டும்தான் இப்போ இருக்குது. சரி பரவாயில்ல விடுங்க. முயற்சி என்றைக்கும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதாக இருந்தாலும் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அடுத்து நான் என்ன ஸ்டோரி சொல்கிறேன், பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா கமெண்ட் போட்டு விடுங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் எனக்கும் எனக்கு இதுனா வரைக்கும் இதில் வந்து சம்பாரிச்சு தான் அப்படின்னு இல்லை, என்னுடைய இதுக்கு எனக்கு கடவுள் கரெக்டாக கொடுத்துருக்காரு, எனக்கு அது போதும். ஆனால் என்னுடைய வாழ்க்கை அப்பா அம்மா இறந்ததுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு எனக்கு. சொல்ல முடியாத வேதனை இப்பவும் இருக்குது, அப்பவும் இருக்குது, சொல்லி மாளாது. பார்ப்போம், அடுத்து இதில் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் கமெண்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். யாரோ யாரோ ஒருத்தராவது சொல்லுங்கள். மல்லி நான் சி தெலுங்கு வருது மறுபடியும் கண்டிப்பாக என்னுடைய லைஃப்பில் என்னென்ன வந்து நான் சொல்கிறேன். ஒரு சில பேர்த்துக்கு புரிதல் கிடைக்கும்ல, அதுக்காகத்தான். வணக்கம், நன்றி, வணக்கம்.